அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends. நடுத்தர வர்க்க மக்களுடைய பெரிய ஆசை என்ன அப்படின்னா, கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னு தான். அண்ட் அந்த கடன்களை எந்த முறையில் நம்ம கையாளணும் அப்படின்ற வித்தைகளை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, நம்மளுடைய கடன் எவ்வளவா இருந்தாலுமே சீக்கிரமாகவே நம்மளுடைய கடன்களை கழிச்சிடலாம். அதுவும் இல்லாமல் நம்முடைய பணத்தை வந்து அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது எந்த மாதிரி அப்படின்ட்டு நிறைய பெண்களுக்கு தெரியறது கிடையாது. ஸோ அதுக்கு தான் இன்றைக்கி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான money saving tips video தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இதில் ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் என்னன்னா, நம்ம எவ்வளோ கடன் வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்றத ஒரு கணக்கு வழக்கு இல்லாமல் போயிடும். அது எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால கரெக்டான முறையில் கால்குலேட் பண்ண முடியாது. இன்னுமே நம்ம எவ்வளோ கொடுத்துருக்கோம், இன்னும் பேலன்ஸ் எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்றதுல கொஞ்சம் அசால்ட்டாக இருப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணும்போது அது நமக்கு மிகப்பெரிய அடியாக திரும்ப நமக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால ஃபர்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, எப்போவுமே உங்களோட கடன் எவ்வளவு அப்படின்றத ஒரு நோட் போட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு கிளியராக எழுதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து எழுதுறீங்க அப்படின்னா உங்களோட ஹஸ்பண்டையும் பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து ஒன்றா டிஸ்கஸ் பண்ணி நம்ம எங்கே இருந்து கடன் வாங்கியிருக்கோம், எவ்வளோ வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசி முடிவெடுத்து கரெக்டான முறையில் நம்ம எழுதி வச்சோம் அப்படின்னா ரெண்டு பேருக்குமே ஒரு சரியான ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அமையும். இதில் ஃபர்ஸ்ட் கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகைக்கடன், பைக் லோன், ஹோம் லோன் இந்த மாதிரி விஷயங்களை ஃபர்ஸ்ட் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதாவது சில பேர் இஎம்ஐயில் அதிகமான பொருட்கள் வாங்கி குவிப்பாங்க. வீட்டில் டிவி வாங்குறது, ஃப்ரிட்ஜ் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி இஎம்ஐ விஷயங்களை ஃபுல்லாக நீங்கள் ஃபர்ஸ்ட் கேட்டகரியில் பிரித்து வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இன்னுமே சில பேர் பார்த்தீங்கன்னா கைமாத்து கடன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அமௌண்ட் சில பேர்கிட்ட வாங்குவாங்க. அதாவது ஒரு 10,000 ரூபாயை ஒரு 10 பேர்கிட்ட வாங்குவாங்க, இல்லை ஒரு 2,000 ரூபாயை ஒரு 5 பேர்கிட்ட வாங்குவாங்க. இந்த மாதிரி சில்லற கடன் எல்லாத்தையுமே நம்ம தனியாக பிரித்து எழுதி வைக்கணும். ஏன் நம்ம எழுதணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இதை எழுதி வச்சிட்டோம் அப்படின்னா எவ்வளோ அதிகமான கடன் இருக்குது அண்ட் எவ்வளோ கம்மியான சில்லற கடன் இருக்குது அப்படின்றத நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். இன்னுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கடன்கள் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து திருப்பி கொடுக்கறதுக்கு பாருங்க. பெரிய கடன் எல்லாமே அப்புறமா பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் சின்ன சின்ன கடன்கள் 100 ரூபாயாக இருந்தாலும் 200 ரூபாயாக இருந்தாலுமே அட்லீஸ்ட் ஒரு 10,000 ரூபாயாக இருந்தாலுமே அதை ஃபஸ்ட்டு நீங்கள் கழிக்கிறதுக்கு பார்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேமித்து உங்களுடைய செலவுகளை ரொம்ப கம்மி பண்ணி நீங்கள் இந்த மாதிரி சின்ன கடன்களை ஃபஸ்ட்டு நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலீஃபா இருக்கும். இன்னுமே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். நமக்கு பாதி கடன் கழிஞ்சிருச்சு. ஸோ மீதி கடனை நம்மளால கண்டிப்பா மீட்டெடுத்துற முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள வரும். ஸோ இந்த நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா எவ்வளோ கடனா இருந்தாலுமே கண்டிப்பா நம்மளால அதை மீண்டு வர முடியும். அண்ட் சின்ன கடன் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அடுத்ததா அதிகமான வட்டி இருக்கக்கூடிய கடனுக்கு வாங்க. நீங்க அதிகமான வட்டி இருக்கக்கூடிய கடன் வாங்கி வச்சிருக்கீங்க, ஹோம் லோன் இருக்கு, இல்ல பைக் லோன் இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு அப்படின்னா அந்த கடன்களை ஃபர்ஸ்ட் நீங்க வந்து கழிக்கிறதுக்கு பாருங்க. ஸோ சின்ன சின்ன கடனை ஃபர்ஸ்ட் முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து உள்ள கடனை நம்ம கரெக்டான முறையில் கால்குலேட் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கலாம் அப்படின்றதுக்கு தகுந்தது மாதிரியான நம்மளுடைய வரவு செலவு கணக்குகளை சரியான முறையில் அமைச்சு நம்மளுடைய கடன்களை வந்து மீட்டெடுக்க முடியும். இது எல்லாமே பெண்களால் மட்டும்தான் முடியும். ஏன்னா ஆண்கள் வந்து பணம் சம்பாதிக்க தான் அவங்களால முடியும். ஸோ சேமிக்கிறது நம்மளுடைய கைகளில் தான் இருக்குது. நம்மளுடைய வருமானம் எவ்வளவு இருக்கோ அதுக்கு தகுந்தது மாதிரியான குடும்பத்தை நம்ம வந்து கொண்டு போகணும். அது நம்மளோட கையில தான் இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு சின்ன விஷயம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஒரு 1 வீக் முன்னாடி ஒரு ரியாலிட்டி ஷோ ஒன்று நான் பார்த்தேன். அதில் ஒரு பெண் சொல்லியிருப்பாங்க, அவங்க ஹஸ்பண்டோட சம்பளம் 20,000 ரூபா தான். ஆனால் அவங்களோட செலவு பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய்க்கு மேலே போகுது. என்ன அப்படின்னா அடுத்தவங்களை பார்த்து ஆசைப்பட்டு அவங்க அது வாங்கிட்டாங்க அப்படின்னா உடனே இவங்களும் வாங்கிடணும், இஎம்ஐ போட்டு வாங்கிடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம். ஸோ இதில் வந்து நம்ம பெருமைப்படுறதுக்கு எந்த ஒரு விஷயமே கிடையாது. அந்த இடத்துல அந்த கணவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பணத்தை சம்பாதிக்கிறாரு அப்படின்றத உணர்ந்த ஒவ்வொரு பெண்ணுமே இந்த மாதிரி தப்பு பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா நாம பணம் சம்பாதிச்சு பார்த்தா மட்டும்தான் தெரியும் அதோட வலி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களால் முடிஞ்சா உங்களுடைய கணவருக்கு துணையா நீங்க ஏதாச்சுமே நீங்க வீட்டில் இருந்து இன்கம் ஏர்ன் பண்ற மாதிரி பாருங்க. இல்ல முடியல அப்படின்னா சம்பாதிக்கக்கூடிய கணவனுக்கு நீங்க ஒரு சப்போர்ட்டிவா இருங்க. ஸோ ஒரு பெண் வந்து எந்த முறையில ஒரு குடும்பத்தை நடத்திட்டு போறா அப்படின்றதுல தான் அந்த கணவனோட மனநிறைவு இருக்கு. ஸோ நீங்க வந்து நல்லபடியா குடும்பத்தை பாத்துக்கிறீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் அந்த கணவர் வந்து சம்பாதிக்கிறாரு. ஸோ நீங்களே இந்த மாதிரி ரொம்ப அடுத்தவங்களை பார்த்து ஆசைப்பட்டு வீண் விரயம் பண்ணுனீங்க அப்படின்னா அந்த சம்பாதிக்கக்கூடிய கணவனுக்கு வாழ்க்கையே வெறுத்து போயிடும். ஸோ ஒரு குடும்பத்தோட சந்தோஷம் ஒரு பெண்ணோட கையில தான் இருக்கு அப்படின்றத இந்த நேரத்துல நான் சொல்றேன். அடுத்ததா நம்மளுடைய சம்பளம், அதாவது நம்மளுடைய வருமானம் எவ்வளவா இருந்தாலுமே அதுல இருந்து ஃபர்ஸ்ட் நமக்கு செல்ஃபா நம்ம பே பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு 5,000 ரூபா வருது ஒரு மாசத்துக்கு. எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன். நீங்க உடனே 5,000 ரூபாய் வச்சு ஒரு குடும்பத்தை ரன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணாதீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒரு 5,000 ரூபாய் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு 100 ரூபாய் மட்டும் எடுத்து நீங்க தனியா வச்சுக்கோங்க.
இல்லை உங்ககிட்ட ரூ. 100 மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அதுலேருந்து ரூ. 1 நீங்கள் எடுத்து வைங்க. ஸோ இதில் நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, எவ்வளோ ரூபாய் இருந்தாலுமே அதில் இருந்து கண்டிப்பாக ஒரு தனியான அமௌண்ட்டு, ஒரு 20% அமௌண்ட்டு நீங்கள் தனியாக எடுத்து வச்சிடணும். அது சேமிப்புக்காக அப்படின்ட்டு. அந்த சேமிப்பு எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நீங்கள் கடன் கழிச்சாலுமே, இல்லை உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை வாங்கினாலுமே, ஸோ இஎம்ஐயில் நம்ம பொருள் வாங்குறதை விட இந்த மாதிரி பணத்தை சேமித்து அதில் பொருள் வாங்கி பாருங்க, அதோட சந்தோஷமே தனி தான். அடுத்ததாக நீங்கள் House wife ஆக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கணவன்கிட்ட எனக்கு இவ்வளோ அமௌண்ட்டு எனக்கு ஒரு பாக்கெட் Money யாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. ஸோ சில பேர் சொல்லுவீங்க, அவரே எல்லா பொருளும் வாங்கி தந்துடுறாரு, எனக்கு பாக்கெட் Money கொடுக்க மாட்றாரு அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இதை நீங்கள் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேளுங்க. என்னோட செலவுக்காக, அதாவது என்னுடைய தேவைக்காகவோ இல்லை என்னோட சேமிப்புக்காகவோ நான் சேர்த்து வச்சு உங்களுக்கு பணமாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த பாக்கெட் Money யை வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ ஒரு ரூ. 100 வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னா அதை அப்படியே நீங்கள் செலவு பண்ணாமல் நீங்கள் ஒரு உண்டியல்லையோ வேறு எதுலையாச்சும் போட்டு நீங்கள் சேமித்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் கிராசரி ஐட்டம்ஸ் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதில் ஒரு ரூ. 100 எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரூ. 100 ஒரு ரூ. 50 அட்லீஸ்ட் ஒரு ரூ. 20 நீங்கள் எடுத்து வச்சு ஆகணும். ஸோ கம்பல்சரி நீங்கள் பணம் எடுத்து தனியாக வச்சு தான் ஆகணும். அந்த மாதிரி வச்சிங்கன்னா மட்டும்தான் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருந்து கண்டிப்பாக கடனை வந்து ஃபுல்லாக நம்ம வந்து மீட்டு எடுக்க முடியும். இல்லை அப்படின்னா நீங்கள் வருமானத்தை அப்படியே நீங்கள் செலவு பண்ணுறீங்கன்னா உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால கண்டிப்பாக நீங்கள் அமௌண்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. சில நேரங்களில் நமக்கு பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு, இல்லை நம்ம ஆனிவர்சரி, தீபாவளி, பொங்கல், ரம்ஜான் இதுக்கு நம்ம ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக அமௌண்ட் கொடுப்பாங்க நம்மக்கிட்ட. அதில் நம்ம ஆடம்பரமான ட்ரெஸ் எடுக்காமல் அந்த நேரத்தில் ஒரு நல்ல நமக்கு பிடிச்ச கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு அந்த பணத்திலிருந்து எவ்வளோ சேமிக்க முடியும் அப்படின்றத எடுத்துட்டு ஒரு ரூ. 100 ஒரு ரூ. 200 எடுத்து தனியாக நீங்கள் சேமித்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு செலவுக்கு கொடுக்கக்கூடிய பணத்தில் இருந்து நம்ம சேமித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதிலிருந்து ஒரு அமௌண்ட் நமக்கு கலெக்ட் ஆகும். அந்த பணத்தை நீங்கள் உண்டியலில் போட்டுட்டு மொத்தமாக சேர்ந்ததுக்கு அப்புறமா ஒரு போஸ்ட்லேயோ இல்லை பேங்க்லேயோ நீங்கள் போடலாம். அண்ட் இந்த பணத்தை உங்கள் கடனை மீட்டெடுக்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்கள்லையுமே நம்மளுடைய செலவுகள் எவ்வளோ போகுது, எவ்வளோ வருது அப்படின்றதுல கரெக்டாக நம்ம இருக்கணும். நம்ம ஏனோ தானோ அப்படின்னு நம்ம வந்து குடும்பத்தை ரன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பணமும் சேமிக்க முடியாது, நம்மளுடைய கடனை நம்ம வந்து மீட்டெடுக்க முடியாது. அதுக்கு நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்கள்லையுமே நம்ம கரெக்டான முறையில் லிஸ்ட் மேக் பண்ணி நம்ம வாங்கணும். நம்ம வீட்டில் என்ன பொருள் காலி ஆயிடுச்சு பார்த்து தெரிஞ்சு அதை நம்ம கரெக்ட் பண்ணி வாங்கி வச்சுக்கிறணும். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மாவு பாக்கெட்ஸ் இதெல்லாமே ஓனாக நம்ம அரைச்சி வச்சுக்கிறலாம். நம்ம எப்போவுமே எங்கள் வீட்டில் நான் கோதுமை மாவு வந்து வாங்கி தான் அரைச்சி எடுத்துப்பேன். ஸோ இந்த டைம் வந்து நான் கோதுமை மாவு வாங்கலை, அதனால் பாக்கெட்டில் வாங்கியிருக்கேன். அடுத்ததாக நம்ம காஃபி பாக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாட்டில் வாங்கணும் அப்படின்னா அது சீக்கிரமாகவே கட்டி பட்டுரும். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன பேக்கெட்டில் வாங்கி வச்சுக்கிறலாம். நம்ம பாத்திரம் தேய்க்கக்கூடிய அந்த லிக்விட் பார்த்தீங்கன்னா பெரிய பாட்டிலில் உங்களுக்கு 50 ரூபா 60 ரூபா வரும். ஆனால் இந்த மாதிரி சின்னதாக சேஷையில் நீங்கள் வாங்கும்போது 15 ரூபா வரும் ஒரு பேக்கெட். ஸோ 2 பேக்கெட் வாங்கணும் அப்படின்னா 30 ரூபாயிலே நமக்கு முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்கள்லையுமே எப்படி நம்ம சேவ் பண்ண முடியும் அப்படின்றதுல நம்ம கண்ணும் கருத்துமாக இருக்கணும். இன்னும் பார்த்தீங்கன்னா சில பொருட்கள்ல ஆஃபர் போட்டிருப்பாங்க. அந்த ஆஃபர் போடக்கூடிய பொருள் நமக்கு தேவையான பொருளாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. சில பேர் ஆஃபர் போட்டிருக்கு அப்படின்றதுக்காக அந்த பொருளை வாங்கி வச்சு வீணாக்குவாங்க. அந்த மாதிரி வீண் விரயம் பண்ணாதீங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் பண்ணக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வெளியிலேருந்து வாங்கி சாப்பிடாம வீட்டிலையே மாவு ரெடி பண்ணி அதில் சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே நம்ம மாவு ப்ரிப்பேர் பண்ணும்போது நமக்கு செலவு ரொம்ப கம்மியாக வரும். அதே நேரத்தில் அதிகமான அளவும் நமக்கு குவான்டிட்டிலையும் கிடைக்கும். அட் the same time குவாலிட்டியாகவும் இருக்கும். நம்ம வெளியில் வாங்கி ஒரு தோசை சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு தோசை 15 ரூபாய் வருது. ஆனால் நம்ம மாவு பாக்கெட்டாக வாங்கணும் அப்படின்னா ஒரு பாக்கெட் 25 ரூபாய் வருது. ஆனால் நம்ம வீட்டிலையே நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே தாராளமாக நம்ம தோசை சாப்பிட்லாம். அதே நேரத்தில் ஹெல்த்தியான முறையில் நம்ம சுத்தமான முறையில் பண்ணின தோசையாக இருக்கும். நம்ம வெளியில் மாவு பாக்கெட் வாங்கணும் அப்படின்னா அது சுத்தமாக இருக்கா அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ நான் எப்போவுமே வெளியில் வாங்க மாட்டேன். எனக்கு அது பிடிக்கவும் செய்யாது. நான் எவ்வளோ வேலையாக இருந்தாலுமே நான் வீட்டில் தான் மாவு ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வீட்டிலையே மாவு ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி சாப்பிட பாருங்கள். இது மூலமாக அதிகமான அளவு நம்ம பணத்தை சேமிக்க முடியும். இந்த மாதிரி தோசைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையிலேயே பச்சரிசி எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதனால அது மூலமாகவும் உங்களுக்கு பணம் சேமிப்பாகும். ஆப்ப மாவுலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பச்சரிசி அண்ட் தேங்காய் ரெண்டுமே சேர்த்து வச்சு அரைச்சாலே போதும். சூப்பரான ஆப்ப மாவு வீட்டிலேயே நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ நீங்கள் ஒரு நாள் நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா நைட்டுக்கு ஃபுல்லாக நீங்கள் வந்து நல்லா புளிக்க விட்டுட்டு மார்னிங் எடுத்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம குடும்ப பெண்கள் குடும்பத்தை சிக்கனமான முறையில் கொண்டு போகும்போது அந்த குடும்பம் ரொம்பவே பாசிட்டிவாக மகிழ்ச்சியாக மனநிறைவோடு கொண்டு போக முடியும். ஸோ இப்படி நம்ம சிக்கனப்படுத்துகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணமே நம்ம மனசில் கண்டிப்பாக நம்ம வந்து கடன்லேருந்து மீண்டு வந்துருவோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் நமக்கு கொடுக்கும். அண்ட் பெண்களுக்கு முக்கியமாக இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். அடுத்தவங்க நம்மளை பார்க்குறாங்க அப்படின்றதுக்காக நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை நம்ம ரொம்ப காஸ்ட்லியாக வாங்கி வச்சு இஎம்ஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடனுக்குள்ளே போய் மாட்டாதீங்க.
நமக்கு பிடிச்ச நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு அதிகமான பணம்லாம் தேவைப்படாது. ஆனால் அடுத்தவங்கள மாதிரி வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் அதிகமான பணம் தேவைப்படுது. ஸோ இந்த வாழ்க்கை நம்மளோட வாழ்க்கை, நம்ம வாழ்கிறதுக்கு மட்டும்தான் இந்த வாழ்க்கை, அடுத்தவங்களுக்காக வாழ்கிறதுக்காக இந்த வாழ்க்கை கிடையாது. அதனால தயவு செஞ்சு கடனுக்குள்ளே போய் மாட்டாதீங்க, இஎம்ஐக்குள்ளே போய் மாட்டாதீங்க. உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அதுக்கான பணத்தை நீங்கள் சேமித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பொருளை வாங்கும்போது அதோட ருசியே தனிதான். ஸோ இனிமேல் இஎம்ஐ அப்படின்ற ஒரு ஸ்கீமுக்குள்ளேயே போகாதீங்க. அதே நேரத்தில் நிறைய பேர் ஆன்லைன் பேமெண்ட்ஸ் பண்ணுறதுனால அந்த காசோட வேல்யூ நமக்கு தெரிகிறதே கிடையாது. ஸோ நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறதை விட உங்கள் கைகள் மூலமாகவே நீங்கள் பணத்தை கொடுத்து செலவு பண்ணி பாருங்கள். ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் அதோட வலி நமக்கு உணர முடியும். அதே நேரத்தில் 1000 2000 சொல்லிட்டு நம்ம கையிலிருந்து பணத்தை எடுத்து கொடுக்கும்போது தான் அந்த வலி என்னன்னு நமக்கு தெரியும். ஸோ கணவன்மார்களுக்கு கண்டிப்பாக ஒரு சப்போர்ட்டாக இருங்க. அண்ட் என்னோட குடும்பத்தோட வருமானம் எவ்வளோ கம்மியாக இருந்தாலுமே என்னோட மனைவியோடைய அந்த சாமர்த்தியத்தால் மட்டும்தான் என்னோட குடும்பம் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு ஒரு கணவர் சொல்கிறாரு அப்படின்னா அந்த வார்த்தையை விட விலை உயர்ந்த ஒரு வார்த்தை எதுவுமே கிடையாது இந்த உலகத்தில். ஸோ இந்த ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் கணவனுடைய வாயால் சொல்லி நீங்கள் கேட்கணும். இதுதான் இந்த பிறவி பலன் அப்படின்றது நான் சொல்லுவேன். ஸோ இனிமேல் வீண் விரயம் பண்ணாதீங்க. தேவையில்லாத செலவுகளை எல்லாத்தையுமே நீங்கள் அவாய்ட் பண்ணிருங்க. இவ்வளோ காலம் போயிடுச்சு, ஓகே. இனிமேல் இருக்கக்கூடிய காலத்திலாவது நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்கோங்க. அடுத்தவங்களுக்காக வாழணும் அப்படின்ற எண்ணத்தை ஃபஸ்ட்டு தூக்கி போடுங்க. நம்மளோட வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கை, இருக்கிறத வச்சு மனநிறைவாக வாழணும் அப்படின்ற எண்ணத்தோட சந்தோஷமாக எல்லாருமே வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் மட்டும்தான் வாழ்க்கை. இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.